உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். இன்று மார்கழி மாதம் பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு நாளும் திருப்பாவை திருவெம்பாவை, திருப்பாவை ஆண்டாள் பாடியது, திருவெம்பாவை மாணிக்கவாசக சுவாமிகள் பாடியது. அதில் பூரா வேதாந்த கருத்து. திருவெம்பாவை மாணிக்கவாசக சுவாமிகள் பாடின பாடல்லாம் பூரா வேதாந்தம், இவ்வளவு கருத்து வேதாந்தம். அதில் திருப்பள்ளி எழுச்சின்னு ஒரு பத்து பாடல், திருவெம்பாவையில் ஒரு இருபது பாடல். அதெல்லாம் நாங்கள் வேதாந்தம் படிக்கும்போது பூரா பூரா மனனம் பண்ணிட்டோம். அவ்வளோ பாடல், முப்பது பாடலும் மனனம். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்தா ஞாபகத்துக்கு வரும். பூரா மறந்து பண்ணுங்க. அது முப்பது வருஷத்துக்கு மேலே, எழுபத்தி ஒன்றில் எழுபத்தி ஒன்றில் இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? முப்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதனால் அப்போ படிச்சது கருத்துக்கள் பூரா மனசில் இருக்கு. அந்த கருத்துக்கள்லாம் நிறைய. அப்படி அதெல்லாம் நம்ம கேட்கணும். இப்போ bakthi தான் நமக்கு அடிப்படை. சுவாமிகள் அதான் சொல்றாங்க, நீ முதல்ல பக்தியை bakthi நீங்கள் கடவுள் இடத்துல bakthi செய்யுங்க, உங்களுக்கு எல்லாம் கைவிடும். bakthi எதுக்கு செய்ய சொல்றாருன்னா, கடவுளிடத்துல அன்பு செலுத்தினாக்க அந்த மனசு வந்து கரடுமுரடான மனசு. இப்போ சத்குரு இந்த மனசை பற்றி எவ்வளவு கருத்துக்களை நம்ம பகிர்ந்து கொள்றோம். சத்குரு சாயங்காலம் படிக்கணும். மன மன மாயை, மாயை என்பது மனசு வேற மாயை வேற கிடையாது, மனசுதான் மாயை அப்படிங்கிற செய்திகளை மனசை பற்றி சுவாமி ரொம்ப அற்புதமாக சொல்றாங்க. அப்படி அந்த மனசை நம்ம ஒருநிலைப்படுத்துவதற்கு இந்த bakthi என்பது ரொம்ப நம்ம கைவிடுது. எத்தனையோ பிரச்சனையில எவ்வளோ கஷ்ட நஷ்டத்துல ஈடுபட்டு வரக்கூடிய மக்கள் கடவுளிடத்துல அன்பு செலுத்தினாலே அந்த விகாரமான மனசு வந்து நமக்கு ஒரு தூய்மையாகி நம்மளுடைய ஆத்மா பரிசுத்தமாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பக்தியில தான் இருக்கு. பெரியோர்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பன்னீர் ஆழ்வார்கள் எல்லாம் bakthi தான் செய்தாங்க. bakthi செய்து செய்து உங்களுக்கு bakthi ஞானத்தை கொண்டார் பாசாதியகலும் என்றார் பாரில் கொண்டாடும் நம் சச்சிதானந்தம் நாமும் முகந்திரில் ஏமன் வாசனையும் ஏகுமே ஜென்மவினை ஏகுமே ஏகுமே ஜென்ம வினையேயுமே. அந்த பக்தியில எவ்வளவு அது ஜென்ம வினைன்னு சொன்னா என்ன பொருள்? ஆகாமிய கர்மம், சஞ்ச கர்மம், பிராரப்த கர்மம், நித்திய கர்மம், நைமித்திய கர்மம், ஐந்து விதமான கர்மங்கள் இருக்கு. ஐந்து விதமான கர்மங்கள் இருக்கு. கேட்கலையா?
சரியா கேட்கல. சவுண்டு பின்னால் கொஞ்சம் கேட்டாங்க.
இல்ல இல்ல, எல்லாத்தையும் கேட்கும்.
சவுண்டு
இல்ல, அவருக்கு காது மட்டும் போடுறது. ரொம்ப கத்தனம்னா சரி வராது. நம்ம மனிதர்கள் குறைச்சுதான் ரொம்ப சத்தம் போட்டு பேசக்கூடாது, பாடக்கூடாது, அளவா தான் இருக்கு. இப்ப இது கேட்கலையா உங்களுக்கு? இல்லை, அதுக்கு இல்லை, சொல்லுங்க. கேட்கலன்னா நம்ம.